அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 27. இதில் ஜாகிரஃபிலேருந்து முக்கிய வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவில் 30 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் ஒரு 20க்கு மேலே எடுத்து காட்டுங்க, ஓகேவா? அந்த அளவுக்கு தரமாக வினாக்கள்லாம் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க, ஓகே? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? ஆன்சர் பாருங்க, ஆன்டிஸ் மலைத்தொடர். ஆன்டிஸ் மலைத்தொடர். இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடிய மிக குறுகிய நிலப்பரப்பு எது? இரண்டு பெரிய நிலப்பரப்புகளை இணைக்கக்கூடிய மிக குறுகிய நிலப்பரப்பை நம்ம என்ன சொல்லுவோம்னா நிலசந்தி அப்படின்னு சொல்லுவோம். நிலசந்தி. புவி தன் அச்சில் சுழல்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவி தன் அச்சில் சுழல்வது எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா சுழலுதல் அப்படின்னு சொல்லப்படுது. சுழலுதல். நிலநடுக்கம் தோன்றும் மையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிலநடுக்கம் தோன்றும் மையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா நிலநடுக்க மையம் அப்படின்னு அழைக்கப்படுது. நிலநடுக்க மையம் அப்படின்னு அழைக்கப்படுது. நிலநடுக்கத்தின் அலைகளை பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் கருவி எது? நிலநடுக்கத்தின் அலைகளை பதிவு செய்ய பயன்படுத்தப்படும் கருவி சீஸ்மோகிராஃப். சீஸ்மோகிராஃப். அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? புவி நீர்கோளம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்கிறாங்க. புவி வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியனை சுற்றி வருதுங்கிறாங்க. புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுது அப்படிங்கிறாங்க. புவி சூரிய குடும்பத்தில் 5வது பெரிய கோள் அப்படிங்கிறாங்க. இதில் எது தவறான ஒரு கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஓகேங்களா? புவி தன் அச்சில் சுழல்வதால் பருவ காலங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது, பந்தலாசா என்பதன் பொருள் என்ன? பந்தலாசா என்பதன் பொருள் எல்லா நீரும் அப்படின்னு பொருள். எல்லா நீரும். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தி உள்ளது? மௌனலோவா, வெசுவியஸ், பிஜூமா, நார்கொண்டம். ஸோ இதில் சரியாக பொருந்தி இருக்குது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெசுவியஸ், இத்தாலி, ஓகேங்களா? இதுதான் கரெக்டாக இருக்குது, மற்றது எல்லாமே தப்பாக இருக்குது.
நீண்ட காலத்தில் ஒரு பெரும் பரப்பளவில் காணப்படும் வானிலையின் சராசரி என்பது என்ன? நீண்ட காலத்தில் ஒரு பெரும் பரப்பளவில் காணப்படும் வானிலையின் சராசரி என்பது காலநிலை அப்படின்னு சொல்லப்படும். கீழ்கண்டவற்றுள் எல் நினோ விளைவால் ஏற்படும் மாற்றங்கள் எவை? இது பெரு மற்றும் ஈக்குவடார் நாடுகளின் கடற்கரை ஓரங்களில் வெப்பநிலையை அதிகரிக்கும். இது இந்தியாவில் அதிக மழை பொழிவை உண்டாக்குங்கிறாங்க. இதில் எது ஏற்படுற மாற்றத்தில் கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது தான். ஓகேங்களா, ரெண்டாவது இருக்கிறது தப்பு. காற்றின் வேகம் மற்றும் வீசும் திசையினை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி எது? காற்றின் வேகம் மற்றும் வீசும் திசையினை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி அனிமோமீட்டர். வெள்ளிக்கோள் தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் கால அளவு என்ன? வெள்ளிக்கோள் தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் கால அளவு 243 நாட்கள். 243 நாட்கள். விருத்த கங்கா என அழைக்கப்படும் ஆறு எது? விருத்த கங்கா என அழைக்கப்படும் ஆறு கோதாவரி. அடுத்தது லூ, சின்னூக் இதெல்லாம் வந்து அந்த காற்று. ஓகேங்களா, ஒவ்வொரு ஏரியாவிலையும் அழைக்கப்படுற அந்த தலைக்காற்று அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த லூ அப்படின்னு அழைக்கப்படுறது எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. லூ அப்படின்னு அழைக்கப்படுறது உங்களுக்கு வந்து இந்தியாவில் தான். சின்னூக் அப்படின்னு அழைக்கப்படுறது அமெரிக்காவில். ஃபான் அப்படின்னா இத்தாலியில். ஃப்ரிக் ஃபீல்டர் அப்படின்னு அழைக்கப்படுறது உங்களுக்கு ஆஸ்திரேலியாவில். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? ஜெட் விமானங்கள் வளிமண்டலத்தின் அடியடுக்கில் பயணிக்கிறது. படையடுக்கு ஓசோன் படலத்தை கொண்டுள்ளது. அயனி அடுக்கு வானொலி அலைகளை பூமிக்கு திருப்பி அனுப்புது. வளிமண்டலத்தின் மிகவும் உயர்ந்த அடுக்கு வெளியடுக்கு அப்படிங்கிறாங்க. இதில் தவறான ஒரு கூற்று அப்படின்னா ஜெட் விமானங்கள் வளிமண்டலத்தின் அடியடுக்கில் பறக்குது அப்படிங்கிறது தப்பானது. இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை டேஷ் ஆகும். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை என்னன்னா ஆரவள்ளி மலைத்தொடர். ஆரவள்ளி மலைத்தொடர். ஆசியாவின் டெட்ராய்ட் என சிறப்பு பெயருடைய மாநகரம் எது? ஆசியாவின் டெட்ராய்ட் அப்படின்னு அழைக்கப்படுறது எது? சென்னை. சரியானவற்றை தேர்ந்தெடு. கடலடி மேலோடு சிலிக்கா மற்றும் அலுமினியத்தால் ஆனது. புவியின் மேலடுக்கு காந்த விசைகளை உருவாக்குது. கண்டத்தின் மேலோடு பசால்ட் அடுக்குகளால் ஆனது. மேலோட்டின் சராசரி அடர்த்தி 3 கிராம் பர் சென்டிமீட்டர் கியூப் அப்படிங்கிறாங்க. இதில் எது சரியான ஒரு கூற்று அப்படின்னா கீழே கொடுத்துருக்கிறது தான். ஓகேங்களா, மேலோட்டின் சராசரி அடர்த்தி. கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறுகளில் தவறானவை எவை? கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கிறது. ஓகேங்களா, ஸோ அப்போ மேற்கால பக்கமாக கலக்கிறது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன? 1, 4. மகாநதியும் கோதாவரியும் அங்கே கலக்குது அப்படிங்கிறாங்க.
தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலை எது? தென்மேற்கு பருவக்காற்று திசைக்கு இணையாக அமைந்துள்ள மலை எது அப்படின்னா ஆரவள்ளி மலைத்தொடர். ஆரவள்ளி மலைத்தொடர். கடல் நீரின் உயர்வு மற்றும் தாழ்வு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? கடல் நீரின் உயர்வு மற்றும் தாழ்வு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா ஓதங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓதங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது? ஆசியாவின் மிகப்பெரிய பாலைவனம்னா அது கோபி பாலைவனம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாக்களும் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். தாராப்பூர் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, ஓகேங்களா. காக்கரபார் அப்படின்னா குஜராத். கைகானா கர்நாடகா. நரோரானா உத்தரப்பிரதேசம். நரோரானா உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் அமைந்துள்ள இடம் என்ன? தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் விராலி மலையில் இருக்குது. ஸோ இதில் மயில்கள் சரணாலயமே இல்லை அப்படின்னு ஒரு விஷயங்கள் போயிட்டுருக்கு, ஓகேங்களா. புவியின் அச்சானது தன்னுடைய அச்சில் சார்ந்துள்ள கோணம் என்ன? புவியின் அச்சானது தன்னுடைய அச்சில் சார்ந்துள்ள கோணம் 23 டிகிரி. கீழ்கண்டவற்றுள் மழை மேகங்கள் என அழைக்கப்படுவது எது? கீழ்கண்டவற்றுள் மழை மேகங்கள் என அழைக்கப்படுவது கார்படை மேகங்கள். கார்படை மேகங்கள். உலார் ஏரி, சிலிக்கா ஏரி, வேம்பநாடு ஏரி, ஸோ இகாமோ ஏரி அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பொருத்துவோமா? ஸோ ஃபஸ்ட்டு உலார் ஏரி. ஸோ இது வந்து இந்தியாவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. சிலிக்கா ஏரி இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி. வேம்பநாடு ஏரி இந்தியாவின் மிக நீளமான ஏரி. சொக இகாமோ ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இந்தியாவின் உயரமான ஏரிங்கிறாங்க. கீழ்கண்டவைகளில் ஒரு பகுதியின் காலநிலையை நிர்ணயிக்கும் காரணி அல்லாதது எது? கீழ்கண்டவைகளில் ஒரு பகுதியின் காலநிலையை நிர்ணயிக்கும் காரணி அல்லாதது தீர்க்கரேகை. கீழ்கண்ட மாநிலங்களில் எது ஏரி நீர் பாசனத்தின் கீழ் அதிக நிலப்பரப்பை கொண்டுள்ளது? கீழ்கண்ட மாநிலங்களில் எது ஏரி நீர்வாசனத்தின் கீழ் அதிக நிலப்பரப்பை கொண்டுள்ளதுன்னா தமிழ்நாடு. கீழ்கண்ட நதிகளில் எந்த நதி இந்தியாவின் வெளியே தோன்றி இந்தியாவின் நுழைகிறது? பிரம்மபுத்திரா. ஸோ வெளில கிரியேட் ஆகி உள்ளே போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ இதோட இந்த டெஸ்ட் முடியுது. நாளைக்கு வேறொரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.